ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் தூய்மை இந்தியா இயக்கம் குறித்த தகவல்கள் இடம்பெறுகிறது. சுத்தம் சுகம் தரும், சுத்தம் சோறு போடும், கந்தையானாலும் கசக்கிக் கட்டு, கூழானாலும் குளித்து குடி என்பது போன்ற பழமொழிகள் தூய்மையின் அவசியத்தை எடுத்துரைப்பவை ஆகும். நாம் இருக்கும் இடத்தையும் நமது சுற்றுப்புறத்தையும் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொண்டால் நாம் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழலாம். அந்த வகையில் இந்தியாவில் தூய்மை மற்றும் துப்புரவு என்பது சிந்து சமவெளி நாகரிக காலந்தொட்டு சிறப்பாக பின்பற்றப்பட்டு வருவதாக வரலாற்றுக் குறிப்புகள் தெரிவிக்கின்றன. பொது சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் இந்தியாவின் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தும் நீண்ட பயணத்தை குறிப்பிடும்போது, சிந்து சமவெளி காலத்திலேயே கழிவறை கட்டுமானத்தில் புதுமையான முறைகளை பின்பற்றியது தெரியவருகிறது. இருப்பினும் இந்தியாவின் கிராமப்புறங்களில் துப்புரவு என்பது இன்னும் சவாலானதாகவே இருந்தது. 2014ஆம் ஆண்டு நிலவரப்படி நாட்டில் உள்ள 39% மக்கள்தான் நவீன கழிப்பறை வசதிகளை பெற்றிருந்தனர். இதனால் லட்சக்கணக்கான மக்கள், குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகள், பல்வேறு சுகாதார பாதிப்புகளுக்கு ஆளாகி வந்தனர். நாடு சுதந்திரம் அடைந்து பல ஆண்டுகள் கழிந்த பிறகும் நாட்டின் பல பகுதிகளில், குறிப்பாக கிராமப்புறங்களில் திறந்த வெளியில் மலம் கழிக்கும் அவலம் நீடித்து வந்த நிலையில், இந்த அவலத்தை போக்கி திடக்கழிவு மேலாண்மையை மேம்படுத்தும் விதமாக மத்தியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பிறகு நாடு தழுவிய தூய்மை இந்தியா இயக்கம் அறிவிக்கப்பட்டது. கடந்த 2014ஆம் ஆண்டில் தேசப்பிதா மகாத்மா காந்தி அடிகளின் பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் தேதியன்று புதுதில்லி இந்தியா கேட் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தூய்மை இந்தியா இயக்கத்தை தொடங்கி வைத்து தூய்மை குறித்த உறுதிமொழியையும் செய்து வைத்தார். அண்ணல் காந்தியடிகளின் 150வது பிறந்த தினமான 2019ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதிக்குள் நாடு முழுவதும் தூய்மையை ஏற்படுத்தி தூய்மையான இந்தியாவை உருவாக்குவதே இந்த இயக்கத்தின் நோக்கமாகும். இந்த தொடக்க விழாவின்போது தில்லியில் முன்பு ராஜ்பாத் என்று அழைக்கப்பட்ட தற்போதைய கடமை பாதையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த வாக்கத்தான் போட்டியையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். இந்த வாக்கத்தானில் பங்கேற்ற மக்கள் பெயரளவிற்கு அல்லாமல் போட்டி தொலைவு முழுவதற்கும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். மத்திய அரசு மேற்கொண்ட குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளில் ஒன்றாக கருதப்படும் தூய்மை இந்தியா இயக்கம் தேசப்பிதாவுக்கு செலுத்தும் உண்மையான மரியாதையாக இருக்கும் என்று குறிப்பிட்ட பிரதமர் திரு நரேந்திர மோடி, புதுதில்லி மந்திர்மார் காவல் நிலையத்தில் தூய்மைப் பணியை மேற்கொண்டார். அப்போது பேசிய பிரதமர், மக்கள் யாரும் குப்பை போடவும் வேண்டாம், பிறரையும் குப்பைகளை போட விட வேண்டாம் என்று கேட்டுக் கொண்டார். இந்த இயக்கத்தில் பங்கேற்க 9 பிரபலங்களை அழைத்த பிரதமர், அவர்கள் ஒவ்வொருவரும் சங்கிலித் தொடராக தலா 9 பேரை தொடர்பு கொண்டு தூய்மைப் பணியில் ஈடுபடுத்துமாறு கேட்டுக் கொண்டார். இந்த இயக்கத்தில் பங்கேற்க மக்களுக்கு அழைப்பு விடுத்ததன் மூலம் இது ஒரு தேசிய இயக்கமாக உருவெடுத்தது. இதன் காரணமாக தூய்மை இந்தியா இயக்கம் குறித்த பொறுப்புணர்வு மக்களிடையே ஏற்படத் தொடங்கியது. அதன்பின் நாடு முழுவதும் உள்ள மக்கள் தூய்மைப் பணிகளில் தீவிரமாக பங்கெடுத்ததன் வாயிலாக மகாத்மா காந்தி கனவு கண்ட தூய்மை இந்தியா வடிவம் பெறத் தொடங்கியது. பிரதமர் திரு நரேந்திர மோடி பேச்சோடு நின்றுவிடாமல் தமது தொகுதியான வாரணாசியில் தாமே நேரடியாக செயலில் இறங்கி வாரணாசியில் கங்கை ஆற்றங்கரையில் உள்ள ஆசிகாட் பகுதியில் தூய்மைப் பணியை மேற்கொண்டார். அவருடன் உள்ளூர் மக்களும் பெருமளவில் இணைந்து தூய்மைப் பணியில் ஈடுபட்டனர். இதனால் தூய்மை இந்தியா இயக்கம் குறித்த தகவல் மக்களிடையே வேகமாக சென்றடைந்தது. துப்புரவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்ட பிரதமர், வீடுகளில் நவீன கழிவறை இல்லாததால் நாட்டில் உள்ள பாதிக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் எதிர்கொண்டு வரும் சுகாதார பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அரசு அலுவலர்கள், பாதுகாப்புப் படை வீரர்கள், பாலிவுட் நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள், தொழிலதிபர்கள், ஆன்மீக தலைவர்கள் என சமுதாயத்தின் அனைத்து தரப்பையும் சேர்ந்த லட்சக்கணக்கான மக்கள் தினந்தோறும் பெருமளவில் பங்கேற்று தங்களது பங்களிப்பை வழங்கத் தொடங்கினர். தொண்டு நிறுவனங்கள், பல்வேறு சமுதாய அமைப்பினரும் இதில் பங்கேற்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தூய்மையான இந்தியாவை உருவாக்க பொதுமக்கள், அரசு துறைகள் மற்றும் அமைப்புகள் வழங்கிய பங்களிப்புக்காக அவர்களை பிரதமர் வெகுவாக பாராட்டினார். சீன அதிபர் திரு ஜி ஜின்பிங்குடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மாமல்லபுரம் வந்தபோதும் கோவளம் கடற்கரை பகுதியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தூய்மைப் பணியை மேற்கொண்டார். அத்துடன் சமூக ஊடகங்களில் மக்கள் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொள்வதை ஊக்குவிக்கும் நோக்கில் எனது தூய்மை இந்தியா என்ற பெயரில் ஹேஷ்டேகும் தொடங்கப்பட்டது. அரசின் இதுபோன்ற நடவடிக்கைகளால் தூய்மை இந்தியா இயக்கம் மாபெரும் மக்கள் இயக்கமாக உருவெடுத்ததுடன் மக்களின் பேராதரவையும் பெற்றது. இந்த இயக்கத்தில் பங்கேற்று துப்புரவுப் பணியில் ஈடுபடும் மக்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருந்தது. கடவுளுக்கு அடுத்தபடியாக தூய்மை முக்கியம் என்ற தகவலை பரப்பும் பணியிலும் மக்கள் தீவிர ஆர்வம் காட்டினர். அரசு மேற்கொண்ட அயராத முயற்சியின் விளைவாக நாட்டிலுள்ள 5,87,019 கிராமங்களில் இதுவரை 5,65,810 கிராமங்கள் திறந்தவெளி கழிப்பிடம் இல்லாத கிராமங்களாக மாற்றப்பட்டுள்ளன. 5,16,972 கிராமங்களில் திடக்கழிவு மேலாண்மை முறையும், 5,31,654 கிராமங்களில் திரவக்கழிவு மேலாண்மை, அதாவது கழிவுநீர் மேலாண்மையும் மேம்படுத்தப்பட்டுள்ளன.
மொத்தமுள்ள 761 மாவட்டங்களில் 238 மாவட்டங்கள் திறந்தவெளி கழிப்பிடம் இல்லாத மாவட்டங்களாகவும் 85 மாவட்டங்கள் முன்மாதிரி மாவட்டங்களாகவும் மேம்படுத்தப்பட்டுள்ளன. 7154 வட்டாரங்களில் 4628 வட்டாரங்கள் திறந்தவெளி கழிப்பிடமற்றவையாகவும் 2143 வட்டாரங்கள் முன்மாதிரி வட்டாரங்களாகவும் உருவெடுத்துள்ளன. கிராமங்களைப் பொறுத்தவரை 2,42,067 ஊராட்சிகள் திறந்தவெளி கழிப்பிடமற்றவையாகவும் 1,95,525 ஊராட்சிகள் முன்மாதிரி ஊராட்சிகளாகவும் மாறியுள்ளன. சிக்கிம் மாநிலமும் லட்சத்தீவுகள் யூனியன் பிரதேசமும் முற்றிலும் திறந்தவெளி கழிப்பிடம் இல்லாத முன்மாதிரி பகுதிகளாக மாறியுள்ளன. இதேபோன்று திரிபுரா மாநிலமும் லடாக் யூனியன் பிரதேசமும் திறந்தவெளி கழிப்பிடம் இல்லாத பகுதிகளாக உருவெடுத்துள்ளன. இவை தவிர 11,79,589 சமுதாய உரக்குழிகளும் 4,65,000 கழிவுநீர் சேகரிப்பு மற்றும் பிரித்தெடுக்கும் மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. கழிவுநீர் சேகரிப்பிற்காக 6,30,992 வாகனங்கள் பயன்படுத்தப்படுவதுடன் 1471 உயிரி எரிவாயு உற்பத்தி அமைப்புகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இது தவிர 2098 மலக்கசடு சுத்திகரிப்பு அமைப்புகளும் 4094 பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை அமைப்புகளும் அமைக்கப்பட்டிருப்பதோடு 2,59,527 சமுதாய துப்புரவு வளாகங்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. வீடுகளைப் பொறுத்தவரை 11,89,87,714 வீடுகளில் நவீன கழிவறை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தைப் பொறுத்தவரை 11,739 கிராமங்களில் இதுவரை 11,539 கிராமங்கள் திறந்தவெளி கழிப்பிடம் இல்லாத பகுதிகளாக மாற்றப்பட்டுள்ளன. 10,343 கிராமங்கள் முன்மாதிரி கிராமங்களாக உருவெடுத்துள்ளன. தமிழகத்தில் 33 இடங்களில் பிளாஸ்டிக் கழிவு சுத்திகரிப்பு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. தூய்மை இந்தியா இயக்கத்தின் முதற்கட்டம் 2014ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரை செயல்படுத்தப்பட்ட நிலையில் தூய்மை குறைவால் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு அதன் காரணமாக நிகழும் சுமார் 3 லட்சம் உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டுள்ளது. வீடுகளிலேயே நவீன கழிவறைகள் அமைக்கப்பட்டதன் வாயிலாக பெண்களின் பாதுகாப்பு மற்றும் கண்ணியம் உறுதி செய்யப்பட்டு 93% பெண்கள் தாங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்ந்துள்ளதாக யுனிசெஃப் அமைப்பு தெரிவித்துள்ளது. தூய்மை இந்தியா இயக்கத்தின் முதற்கட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து தற்போது இரண்டாம் கட்ட பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. கிராமப்புறங்களுக்கான தூய்மை இந்தியா இயக்கத்தின் இரண்டாம் கட்ட பணிகள் 1,40,000 கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மத்திய மாநில அரசுகளின் பல்வேறு திட்டங்களின் கீழ் இதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
தூய்மை இந்தியா இயக்கத்தின் 10வது ஆண்டு நிறைவு விழாவில் பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, இந்த இயக்கம் செயல்படுத்தப்பட்ட கடந்த 10 ஆண்டுகளில் தூய்மையை பொறுத்தவரை நாடு பெரும் சாதனை படைத்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். எனினும் வேகமாக மாறிவரும் காலகட்டத்தில் தூய்மை தொடர்பாக புதிதாக உருவாகும் சவால்களை புரிந்து கொள்வது முக்கியமானது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பொருளாதாரம் வளர்ச்சியடைந்து நகரமயமாதலும் வேகமாக அதிகரித்து வரும் நிலையில் நகரம் மற்றும் கிராமப்புறங்களில் சேகரிக்கப்படும் கழிவுகளின் அளவும் அதிகரித்து குப்பைகள் பெருமளவு சேர்வதையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றார். எதிர்காலத்திற்கான சிறந்த செயல் திட்டங்களை வகுப்பதுடன் கட்டுமானப் பணியில் புதிய தொழில்நுட்பங்களை கண்டறிவதும் அவசியம் என்று வலியுறுத்தினார். கட்டுமானப் பணிகளில் மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்களை அதிக அளவில் பயன்படுத்துவது அவசியம் என்பதையும் அவர் வலியுறுத்தினார். காலனிகள், அடுக்குமாடி குடியிருப்பு வளாகங்கள் மற்றும் கட்டிடங்களை வடிவமைக்கும்போது இயன்ற அளவிற்கு கழிவுகள் சேராத வகையில் வடிவமைக்குமாறும் பிரதமர் கேட்டுக் கொண்டார். தூய்மை தொழில்நுட்பங்களை பின்பற்றுவதன் மூலம் நமது இளைஞர்களுக்கு சிறந்த வேலைகளும் புதிய வாய்ப்புகளும் உருவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி நிலவரப்படி நாட்டில் சுமார் 5000 புத்தொழில் நிறுவனங்கள் தூய்மை தொழில்நுட்பத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். தண்ணீர் மற்றும் துப்புரவை பொறுத்தவரை கழிவுகளை சொத்துக்களாக மாற்றுவது, கழிவுப்பொருள் சேகரிப்பு, அவற்றை எடுத்துச் செல்லுதல், கழிவுநீரை சுத்திகரித்து மீள பயன்படுத்துதல் மற்றும் மறுசுழற்சி பணிகளில் தூய்மை இந்தியா இயக்கத்தின் மூலம் ஏராளமான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். தூய்மை இந்தியா இயக்கம் செயல்படுத்தப்படுவதன் காரணமாக தனிப்பட்ட முறையில் பெண்களின் கண்ணியம் உறுதி செய்யப்பட்டிருப்பதோடு கழிவுநீர் மற்றும் திடக்கழிவு சுத்திகரிப்பு மற்றும் மறுசுழற்சி பணிகள் காரணமாக குக்கிராமம் முதல் பேரூர், நகரம், மாநகரம், பெருநகரம் என அனைத்து பகுதிகளும் தூய்மையானவையாக மாறியிருப்பதோடு சுற்றுச்சூழலும் பெருமளவிற்கு மேம்படுத்தப்பட்டுள்ளது என்றால் அது மிகையல்ல.